எல்லாம் வல்ல இறைவனருளால் எல்லாம் நடக்கும். எல்லாரும் துணை இருக்கும். நீ என்ன நினச்சியோ அதை நீ சாதிப்ப, சாதித்து காட்டுவ. நீ இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக வளரணும். நீ மேலே மேலே சாதிக்கணும். நீ என்னெல்லாம் கல்வியில் படிக்கணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் இது பண்ணி நீ நல்லபடியாக மேலே வரணும். என்ன வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் செல்லம். பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனந்தவல்லி அம்மன் துணையோட நீ ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஆரோக்கியமாக, உன் குடும்பத்தோட எல்லாரோடையும் சந்தோஷமாக சகல சௌபாகியங்களும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று நல்லபடியாக வாழணும். அம்மா வாழ்த்துறேன், மனசார வேண்டுறேன். எப்பவும் போல் அம்மா ஒரு சின்ன கவிதை எழுதியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சது அதுதான், படிக்கிறேன் கேளு, ஓகேவாம்மா? அன்பு மகளே ஆனந்தியே, தங்க மகளே என் தாயே, நான் தவமிருந்து பெற்ற வரம் நீ, எனக்கு இறைவன் தந்த இதம் நீ. என் மடி தவழ்ந்து மகிழ்ந்து கிடந்து, மார்பணைந்து கதைத்து கழித்து, கட்டி அணைத்து உறங்கி கிடந்து, கரம் பிடித்து நடந்து திரிந்து, என் தோள் சாய்ந்து இருந்த சுகம் நீ. என் வாழ்க்கை பயணத்தில் இடை வந்த வேடந்தாங்கல் நீ. என் உள்ளம் சோர்கையில் உற்சாகமூட்டும் வேணு கானம் நீ. என் இதயம் வாடுகையில் இளைப்பாற்றும் இளம் தென்றல் நீ. நான் முகிழ்ந்தெடுத்த முத்தே, உனக்கு என் முத்தங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம், ஆசிகளோ அதனையும் தாண்டி. எங்கள் வீட்டின் முதல் தேவதையே, எங்கள் அனைவரின் அன்பில் வளர்ந்தவளே, அப்பாவின் பட்டே, முரளி அண்ணனின் குட்டி பெண்ணே, குட்டி பொண்ணே, கிரி அண்ணனின் செல்ல எருமையே, அபி அண்ணியின் பேபியே, மகி அண்ணியின் ஆனந்தியே, அண்ணன் மகளின் அன்பு அத்தையே, என்றென்றும் எங்களின் ஆனந்த பூங்காற்றே, வாழ்க நீ வானமும் வையமும் உள்ளவரை, வாழ்க வாழ்க. எங்கள் அனைவரின் மொத்த அன்பையும் ஒட்டுமொத்தமாய் கொட்டி கொடுக்கும் வாழ்க்கை துணைவன் உனக்கு. உந்தன் இதய துடிப்பாய் இயங்கும் இனிய கணவன் உனக்கு இறைவன் கொடுத்த வரம். வரமாய் கிடைத்த கணவருடனும் வாழ்க்கையை, உன் வாழ்க்கையை வாசமாக்க, வண்ணமாக்க, வளமாக்க வந்த பாச மகனுடனும் ஆனந்த மழையில் நனைந்தபடி 1000 ஆண்டுகள் ஆனந்தமாய் வாழ்ந்திட காஞ்சி காமாட்சி துணையிருக்க, கனவுகள் மெய்ப்பட, உச்சங்கள் பல தொட்டிட, மனம் போல் வாழ்ந்திட, மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திட, மன நிறைவுடன் வாழ்ந்திட வாழ்த்தி மகிழ்கிறோம். வாழ்க வளமுடன் நலமுடன், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு. அன்பு அம்மா அப்பா எங்களோடு சேர்ந்து அனைவரும் வாழ்த்துகிறோம். வாழ்க வாழ்க வாழ்க. லவ் you செல்லம். Wish you all success. Bye bye Ammu.